வணக்கம், நான் உங்கள் வீரத்தமிழன் மருதுமாரி. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா Theni மாவட்டம் vaigaiDam Vaigai நதிக்கு வந்திருக்கோம். அது வந்து மின்சாரம் தயார் பண்ணுற இடம். அதாவது நீரால் அதை வைகை டேம் தண்ணியை தேத்தி மக்களுக்கு விவசாயத்துக்கும் பயன்படுது, மின்சாரத்துக்கும் பயன்படுகிறது. சொர்க்கத்துக்கு போனவங்க சொல்ல மாட்டாங்கங்க, ஆனால் வைகை டேம் சொர்க்க பூமிங்க. வைகை டேமுக்கு வந்தாலே ஒரு மகிழ்ச்சியாக இருக்குங்க. அது ஏங்க அப்படின்னா, வைகை டேம் அந்த மேலே வந்தோடனே அந்த ஈர காற்று நம்ம உடம்புல பட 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 அப்படியே ஒரு பாட்டு தோன்றும். அது என்ன பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா, தென்மேற்கு பருவக்காற்று தேனி பக்கம் வீசும்போது சாரல் இன்பச்சாரல். இந்த அழகான பகுதி தாங்க மின்சாரம் தயார் பண்ணுற இடம். பார்த்துக்கோங்க, அந்த நீர்வீழ்ச்சியில் தான் அந்த அருவி கொட்டுகிறது. அந்த அருவி கொட்டுகிறதுனால தான் நம்மளுக்கு பவர் கிடைக்கிறது. அதனால் வந்து மக்கள் தெரிஞ்சுக்கோங்க, தெரியாதவங்க பார்த்துக்கோங்க இந்த வீடியோவை. சொர்க்கத்தில் கூட இவ்வளவு இயற்கையான சூழல் இருக்குமோ என்னன்னு தெரியலை. ஆனால் போனவங்களுக்கு தான் தெரியும், அவங்க வந்து சொன்னாதான் தெரியும். ஆனால் வந்து நம்ம தெரியாததை இங்கே நம்ம வைகை டேமில் வந்து தெரிஞ்சுக்கலாம். அவ்வளவு இயற்கையான காட்சிகள். அப்படியே அந்த காற்று அந்த மெல்லிசாக அப்படியே லேசாக அடிக்கும், அதே சுவாச காற்று. நம்ம கூட வந்தவங்க ட்ராவல் பண்ணாங்க. அந்த ட்ராவல் பண்ணவங்க அவர் ஒருத்தவர் வந்து மட்டும் டென்ஷனாக இருந்தாருங்க. அந்த டென்ஷன் ஆனவர் இங்கே வந்தாங்க. எங்கே வந்தாங்க? வைகை டேம் வந்தாங்க. அப்படியே அந்த டென்ஷன்லாம் பறந்துருச்சுங்க. அப்படியே அந்த இயற்கையோடு அப்படியே ரசிச்சுக்கிட்டே இருந்தார். அதுதாங்க வைகை டேமு. அதனால தாங்க சொல்கிறேன், நான் இயற்கை காட்சியெல்லாம் வெளியிடுவேங்க. அதுதாங்க Maruthiruvar Media YouTube சேனலுங்க. ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, சமூக வலைதளங்களை நம்ம தாங்க, நம்ம தாங்கன்னா நம்ம தாங்க. இதோட பேச்சை நிறுத்துறேங்க. ஏன்னா நீங்கள் அமைதியாக அந்த வீடியோவை ரசிப்பீங்கன்ற நம்புகிறேங்க.
ಏನಕ್ಕೆ ಬಂದಿದೆ?
ಬಾ ದೇವರು, ಫೋನ್ ಸ್ವಿಚ್ ಆಫ್ ಮಾಡ್ದೇವ್ರು ಒಂದು ಅರ್ಧ ಗಂಟೆ.